வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் தினேஷ் பேசுறேங்க. இன்னைக்கு நான் எங்க வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையிலிருந்து விழுப்புரம் போகக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில மதுராந்தகம் அப்படின்ற ஊருக்கு முன்னாடி சரியா ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் கருங்குழி அப்படின்ற ஒரு ஊர் இருக்குங்க. இந்த இடத்துல ஒரு பழமையான வள்ளலார் அவர்கள் ஏற்படுத்திய சமரச சுத்த சன்மார்க்க ஞான சபை அப்படின்னு சொன்னாலே உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நமது வடலூர் வள்ளலார் அவர்கள் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு வடலூர்ல அமைச்சிருப்பாரு. அந்த வழிபாடு செய்யக்கூடிய சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தவர்கள் வந்து தமிழ்நாடு முழுக்க இந்த மாதிரி சபையெல்லாம் கட்டி வச்சிருப்பாங்க. அதுல ஒரு சபை தான் இந்த கருங்குழி அப்படின்ற இடத்துல அமைஞ்சிருக்கு. கருங்குழி அப்படின்னு சொன்னாலே உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. வடலூருக்கும் பக்கத்துல கருங்குழின்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க வடலூர் வள்ளலார் நிறைய அற்புதங்கள்லாம் பண்ணியிருப்பாரு. அது போல அதே பேர் கொண்ட கருங்குழின்ற ஊரு நம்ம மதுராந்தகத்துக்கு முன்னாடி அமைஞ்சிருக்குங்க. வள்ளல் பெருமான் தோற்றுவித்த சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் மற்றும் தர்மசாலை நம்ம எப்படி வடலூர்ல பார்ப்போமோ அதே போலதான் வள்ளலார் சன்மார்க்க சங்கத்தை யாரெல்லாம் நடத்துறாங்களோ அவங்களும் அதே போல ஒரு ஒளி ஏற்றி வச்சு ஒளி கடவுளை வந்து மக்களுக்கு காட்டுவதோடு மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல வந்து தர்மசாலையையும் வந்து எல்லாருமே வச்சிருப்பாங்க. தர்மத்தின் வழியாக இறைவனை அடையக்கூடிய சாலை ஆதலால் இதை வந்து தர்மசாலை அப்படின்னு சொல்றாங்க. தர்மம் செய்து இறைவனை அடையக்கூடிய அந்த பாதை, அதுதான் சாலைன்னு சொல்றாங்க. இந்த சாலை தர்மசாலை மற்றும் இந்த சபை இருக்கக்கூடிய இந்த கருங்குழி இந்த ஊருக்கு நீங்க வரும்பொழுது ஏதேனும் உதவி உங்களுக்கு செய்யணும், அதாவது இந்த தர்மசாலைக்கு அன்னதான உதவி செய்யணும், இல்லை வேற எதனாவது உதவி செய்யணும்னா இங்க பாருங்க, தொடர்புக்கு நம்பர் வச்சிருக்காங்க, அவங்கள கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அது இல்லாம இங்க சத்விசாரம் செய்யக்கூடிய ஒரு அரங்கம் அமைச்சிருக்காங்க பாருங்க. சத்விசாரம் அப்படின்னு சொன்னா இறைவனை பற்றிய அந்த உரையாடல்கள் அதை செய்வதற்கு நம்ம வந்து வழிபாடு செய்யும் போது இறைவன் நினைப்புல இருக்கணும் அப்படின்றதுக்காக வள்ளலார் அவர்கள் சொல்லியிருப்பாரு, நீங்கள் வந்து ஒருமித்தாவது அல்ல தனித்தனியாவது சேர்ந்து சத்விசாரம் செய்யணும் அப்படின்றத அவரவர் தகுதிக்கு ஏற்பார் போல செஞ்சுக்கோங்க அப்படின்றத வள்ளல் பெருமான் அவர்கள் வந்து சொல்லியிருப்பாரு. அதனால இந்த இடத்துல சத்விசாரமும் நம்மளால பண்ண முடியுது. வாய்ப்பு இருந்தா இந்த சபைக்கு நீங்க எல்லாரும் ஒரு வாட்டி போயிட்டு வழிபடுங்க. நன்றி, வணக்கம்.